வணக்கம் friends, welcome to life coaching and manifestation. நம்ம லைஃப் கோச்சிங் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாத்துக்கும் நன்றி. அதே போல் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணி பலன் அடைஞ்சு நல்லா யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி நன்றி நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வந்து தன்னம்பிக்கை ஸ்டோரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த தன்னம்பிக்கை ஸ்டோரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்பில் எவ்வளோ தான் வந்து முயற்சி பண்ணாலும் சில சமயம் நம்மளே டவுன் ஆயிடுவோம். அது மாதிரி நம்ம டவுன் ஆகும்போது நமக்கு வந்து பூஸ்டப் மாதிரி ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு இதுதான் வந்து இந்த தன்னம்பிக்கை ஸ்டோரி. இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஒரு இளைஞன் இருக்கான். இளைஞன் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் படிக்கலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து சும்மா அந்த எடுபிடி வேலைகள், சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு அவன் குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கிறான். ஸோ அந்த வேலைங்கிறது அவனுக்கு ரொம்ப மஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு வேலை நம்ம வந்து தேடலாமா அப்படின்னு சொல்லி அவன் வந்து முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குறான். எங்கேயும் வேலை சரியாக கிடைக்கல. ரொம்ப வேலையில்லா திண்டாட்டம் வந்து ரொம்ப உச்சமாக இருக்குது. அப்போ சரி, ஏதாவது ஒரு கம்பெனியில் எந்த வேலை கிடைச்சாலும் சரி இப்போதைக்கு நம்ம ஓட்டலாம், சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான், முயற்சி பண்ணுறான். அப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ளீனிங் ஒர்க், ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, தரை தொடக்கிற வேலை, அந்த மாதிரி க்ளீனிங் பண்ணுற ஒர்க்லாம், அந்த மாதிரி ஒரு வேலை இருக்குன்னு கேள்விப்பட்டு அந்த கம்பெனிக்கு போகிறான். அந்த கம்பெனி பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமான கம்பெனி, பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனி. அது ஸோ கம்ப்யூட்டர் கம்பெனி அப்படிங்கும்போது, ஒரு பெரிய IT company அப்படிங்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய ஒரு இதில் இருக்குது. அதில் போய் உள்ளே போகும்போது பிரமிப்பாக பார்க்குறான், இவ்வளோ பெரிய கம்பெனியில் இவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, வந்து இவ்வளோ ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பிரமிப்பாக பார்த்துட்டு போகிறான். இவன் போகிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் கம்பெனியில் ஒரு க்ளீனிங் ஒர்க்குக்காக, ஒரு தர தொடக்கிற ஒரு வேலைக்காக இவன் வந்து அப்ளை பண்ணுறான். அவங்களையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு சரி உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கும்போது, நான் அது மாதிரி இந்த மாதிரி ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்லாம் நிறைய பார்க்குறேங்க, நல்லா பண்ணுவேன், நல்லா நீட்டாக எல்லாமே வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லும்போது, சரின்ட்டு அங்கே இருக்க மேனேஜர் என்ன பண்ணுறாரு, சரி இந்த ஒரு ஃப்ளோரை வந்து ஃபுல்லாக நீட்டாக தொடச்சி காட்டு அப்படின்னு சொல்லி, அதான் அவனுக்கு இன்டர்வியூ. ஏன்னா வந்து அவன் வந்து ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கே வந்ததுனால சரி டேரெக்டாகவே நீ வந்து செஞ்சு காமி எங்களுக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இவனும் வந்து இந்த பையனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக நல்லா தொடச்சிக்கிட்டா, நல்லா ஒரு பிசுறு இல்லாமல் ஒரு தூசு இல்லாமல், நீங்களே பார்த்துருப்பீங்க ரைட்டுங்களா, நல்லா ஒரு நீட்டாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அவனோட வேலையை வந்து நல்லா வந்து எந்த வேலை செஞ்சாலும் அதில் பர்ஃபெக்டாக இருக்கணும், அந்த ஒரு சின்ன வேலை செஞ்சால் கூட அதில் வந்து ஒரு நேர்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான், அது ரொம்ப ஒரு இன்டர்வியூக்குன்னு இல்லாமல் ஒரு கவனமாக ரொம்ப வந்து சிரத்தை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நல்லா செஞ்சு கொடுத்துறான். ஸோ இதை பார்த்தா மேனேஜருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் அவன் மேலே வந்துருச்சு. பரவாயில்ல, ஏற்கனவே இருந்து வேலை பார்த்த ஆளோட இந்த பையன் வந்து நல்லா சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறான், ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் வேலை பார்க்குறான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுத்தமாக வச்சுருக்கான். அந்த ஒரு ஃப்ளோரே வந்து இது பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு இடத்த வந்து அவன் கொடுத்த இடத்த நல்லா அருமையாக அவனுக்கு அதான் இன்டர்வியூ. அதுக்கப்புறமேல் சின்ன சின்ன கேள்விகள்லாம் கேட்குறாங்க. சரி நீ யார், எந்த ஊர், உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் என்ன அப்படின்றலாம் கேட்குறாங்க. சரி வந்து நாங்கள் வந்து இதுக்கப்புறமேலு உன்னோட இது வந்து இமெயில் அட்ரஸ் சொல்லு, உன்னோட இமெயில் அட்ரஸ் எழுதி கொடுத்துட்டு போ, நாங்கள் வந்து உங்களுக்கு ஒன்று வந்து அடுத்தது ஒரு சில நாட்டில் நாங்கள் வந்து சொல்கிறோம், மெயில் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்த பையன் வந்து என்ன பண்ணுறான், இமெயிலா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறான். அங்கே இருக்கிற மேனேஜருக்கு அதிர்ச்சி ஆயிடுது. இமெயிலாம் என்னன்னு தெரியாமல் கேட்குறானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நாங்கள் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணணும்ல, அதுக்காக வந்து நான் சொல்லணும்ல, நீ இப்போ இந்த வேலைக்கு செலக்ட் ஆகிட்ட, என்னைக்கு சேரணும், நான் வந்து எப்போ வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லணும்ல, அதுக்காக கேட்குறோம் அப்படின்னும் போது, இல்லைங்க எனக்கு இமெயிலாம் இல்லை, நான் அந்தளவுக்கு படிக்கவும் இல்லை, எனக்கு வந்து இன்டர்நெட்டும் எனக்கு தெரியாதுங்க, பெருசாக கம்ப்யூட்டர்லாம் நான் வந்து தொட்டு கூட பார்த்தது கிடையாது அப்படிங்கிறான். அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில் வந்து வேலை பார்க்குற அப்படிங்கிற ஆசைப்படுற வந்து ஒரு இமெயில் கூட கிடையாது, கம்ப்யூட்டர் நீ பார்த்தது இல்லை, தொட்டு கூட பார்த்தது இல்லை, ஒரு இமெயில் கூட எனக்கு கிடையாதுன்னு சொல்கிற, இது எப்படி சாத்தியம்? அதனால் வந்து உனக்கு வேலையெல்லாம் தர முடியாதுப்பா, அந்த ஸ்பாட்டே சொல்லிடுறாங்க. அவங்கள கஷ்டப்பட்டு இன்டர்வியூ நல்லா வந்து தரையெல்லாம் தொடச்சி சுத்தமாக காமிச்சாலுமே இமெயில் இல்லை, உனக்கு கம்ப்யூட்டர்லாம் தெரியாது அப்படின்னு சொன்னதுக்காகவே என்ன பண்ணுறாங்கன்னா, அவனுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி அந்த மேனேஜர் வந்து அவனை துரத்தி விட்டுறாரு, விரட்டி விட்டுறாரு. கிளம்பு போ, உனக்கு வந்து கம்ப்யூட்டர் கம்பெனியில் வந்து வேலை பார்க்கணும் ஆசை, ஆனால் வந்து ஒரு இமெயில் கூட இல்லையா, இது கூட இல்லாமல் நீ இந்த காலத்தில் இருக்கியா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாரு. அவனுக்கு ரொம்ப ஒரு அவமானமாக போயிடுது, ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. என்னடா அது வேலை கிடச்சிரும்னு சரி, இந்த வேலையாவது அந்த வேலைக்காக ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு இருக்கிறான். கடைசியில் வந்து வேலை கிடச்சிருச்சுன்னு நினைக்கும் போது கடைசியில் இமெயில் இல்லைன்னு சொல்லி துரத்தி விட்டாங்களே, என்னடா அது அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி ரொம்ப சோகமாக வரான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் கையில் வந்து பார்க்கறான் வெறும் ஒரு 10 ரூபாய் 20 ரூபா தான் இருக்குது. சரி என்னடா அது, இதுக்கப்புறமேல வந்து வேலையும் இல்லைன்ட்டாங்க, எங்கே தான் போகிறது, எப்படி வேலை இல்லாமல் வீட்டுக்கும் போக முடியாது, நம்ம வேலை கிடைச்சி நம்ம வேறு சொல்லி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறான், மனசு சங்கடப்படுறான். அப்போ வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, இந்த வீடு மாதிரிலாம் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அங்கே இருக்கிறவங்க காய்கறி வாங்குறதுக்காக ரொம்ப சிரமப்படுறாங்க, அதை பார்க்குறான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டிலேருந்து வர்றதை தாண்டி வர்ற இடத்துல தான் மார்க்கெட் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறான்னா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவன் என்ன பண்ணுறான், இவன்ட்ட இருக்கிற காசுக்கு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாமே வாங்கிட்டு வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் வாசல்ல இருந்து என்ன பண்ணுறான், அவங்களுக்கு அந்த இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து என்ன பண்ணுறான், வந்து விற்கிறான். அந்த மார்க்கெட்டோட ஒரு 2 ரூபா கூடவும் இவங்க வாங்குறத விட ஒரு 2 ரூபா கம்மி பண்ணியும் விற்கிறான். அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போயிருது. நம்ம வேலை பண்ணிட்டு இங்கேருந்து கடைக்கு போய் தூரமாக போய் வாங்கிட்டு வரதை விட இந்த பையன்ட்டு வாங்குறது எல்லாமே நல்லா இருக்குது, சீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதையே தொடர்ச்சியாக பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ நல்லா வருமானம் கிடைக்குது. அப்போ என்ன பண்ணுறான்னா, சரி இதுவே நம்ம நல்லா பண்ணலாம், இங்கே இவ்வளோ வீடு இருக்குது, சரி நம்மளுக்கு அந்த வேலை தான் கிடைக்கல, சரி நம்ம அங்கே மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து இவங்ககிட்ட ஒரு 2 ரூபா லாபம் வச்சு விற்றா நம்மளுக்கு ஒரு நல்ல காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், டெய்லி காலம்பறையே மார்க்கெட்டுக்கு போயிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்க தேவைப்படுறவங்க எல்லாத்துக்கும் வெங்காயம் தக்காளி அந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே வாங்கி வச்சு டெய்லி காலம்பரை வர்றது ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணும்போது அந்த வீட்டில் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிச்சிருது இவனையும். ஏன்னா காய்கறிகள்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, காலம்பரை அதுவும் ஏர்லி மார்னிங்கே கிடச்சிருது நம்மளுக்கு. ஸோ நம்ம வேலை கிளம்புற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டியது இல்லை, ஸோ விலையும் கம்மியாக இருக்குது இந்த பையன்ட்ட அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த அசோசியேஷனில் இருக்க எல்லாருமே சொல்லி இந்த பையன்ட்டே வாங்க சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே வாங்குறாங்க. அப்போ பார்க்கும்போது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவன் நல்லா வளர்ந்துடுறான், நல்லா வந்து வியாபாரம் பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகுது, அது மூலமாக வந்து நிறைய நிறைய காசு கிடைக்குது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பேங்க் மேனேஜர் வந்து சரி ஒரு அக்கௌண்ட் ஓப்பனிங்காக வந்து இவன்ட்ட வராப்புல வந்துட்டு வந்து கேட்குறாப்புல, வந்து மாதிரி எங்கள் பேங்க்கில் வந்து அக்கௌண்ட்லாம் வச்சுங்க, நிறையா டிரான்சாக்ஷன்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, நாங்கள் வந்து நிறைய விஷயம் வசதிகள்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம், உங்களுக்கு உங்களோட இமெயில் அட்ரஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு அந்த ஃபார்ம்லாம் நாங்கள் அனுப்புகிறோம் அப்படிங்கும்போது இவன் திருப்பியும் வந்து இமெயிலாம் நான் வந்து வச்சிருக்கிறது இல்லைங்க, என்கிட்ட எல்லாம் கிடையாதுங்க அப்படிங்கும்போது அவன் அதிர்ச்சி ஆகிறான் அந்த பேங்க் மேனேஜர். என்னங்க சொல்கிறீங்க, இவ்வளோ பெரிய வியாபாரியாக இருக்கீங்க, இவ்வளோ வந்து கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணுறீங்க, இவ்வளோ இடத்துல வந்து பெரிய பெரிய கடைகள்லாம் வச்சிருக்கிறீங்க, ஆனால் உங்கள்கிட்ட இமெயிலே இல்லையா அப்படின்ற. இல்லை இமெயில் கிடையாது, நான் வந்து கம்ப்யூட்டர்லாம் யூஸ் பண்ணுறது இல்லைங்க, நான் வியாபாரம் மட்டும் தாங்க பார்த்துட்டு இருப்பேன், மக்களுக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கி விற்பேன், அது மூலமாக எனக்கு நல்லா லாபம் கிடைக்குது, ஸோ மக்களுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த பேங்க் மேனேஜர் அதிர்ச்சி ஆகிட்டு, ஏங்க உனக்கு படிக்கவும் இல்லைன்றீங்க, கம்ப்யூட்டரே தெரிலங்கிறீங்க, இப்பயே இன்றைக்கி இத்தனை கோடி ரூபா சம்பாரிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்களாம் கம்ப்யூட்டர் தெரிஞ்சு இமெயிலாக தெரிஞ்சிருந்தா நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருப்பீங்க, நீங்கள் பெரிய ஆளாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்பா வந்து அந்த வயசான அந்த இளைஞன் தான் பெரிய ஆளாயிட்டான். அவர் வந்து சொல்கிறாரு சிரிச்சுக்கிட்டே, இல்லைங்க எனக்கு இமெயிலும் எனக்கு கம்ப்யூட்டரும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் வந்து முன்னாடி இது மாதிரி ஒரு பெரிய கம்பெனியில் கம்ப்யூட்டர் கம்பெனியில் சும்மா தரையை தாங்க தொடச்சிட்டு இருந்திருப்பேன், நான் ஒரு ஹவுஸ் கீப்பிங்காக தான் இருந்திருப்பேன், அன்னைக்கு எனக்கு தெரியாதுங்கிறனால எனக்கு கம்பெனிலேருந்து விரட்டி விட்டாங்க, அந்த வேலை கிடையாதுன்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. ஸோ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்கிட்ட இருக்கிற அந்த ஒரு 10-20 ரூபா காசை வச்சு நான் வியாபாரம் ஆரம்பிச்சது தான் இன்றைக்கி ஒரு நல்ல வியாபாரியாக வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துச்சு. ஸோ நம்ம வந்து வந்து இது இல்லை அது இல்லை நம்மளால் முன்னேற முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு வாய்ப்பு இருக்குங்க நம்மளுக்கு. ஸோ அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நம்ம ஜெயிக்கலாம்னு அந்த மேனேஜர் அசந்து போகிறாரு. நீங்கள் வந்து உண்மையிலேயே எல்லாத்துக்கும் ரோல் மாடலுங்க, உண்மையிலேயே நீங்கள் தான் வந்து உண்மையிலேயே ரியலான ரோல் மாடல். நிச்சயமாக நான் உங்களுக்கு பேங்க் வந்து எங்கள் பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு எல்லா ப்ராசஸும் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவரை வாழ்த்திட்டு அவர் கங்க்ராட்ஸ் பண்ணிட்டு கிளம்புறாரு. ஸோ மக்களை நம்ம வந்து இது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்காக தேடுவோம், ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம ரொம்ப நம்பிக்கை இருக்கும்போது ரொம்ப அவமானப்படுத்தி அனுப்பிடுவாங்க நம்மளை. இந்த சின்ன தகுதி கூட உன்கிட்ட இல்லையா, இது கூட இல்லாமல் நீலாம் எதுக்கு இந்த வேலைக்கு வந்த அப்படின்னு சொல்லி அமைச்சிருவாங்க. அப்படின்னா அதோட நம்ம வந்து வாழ்க்கை முடிஞ்சுது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ நமக்கான தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை, நம்ம திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாய்ப்பை நம்மளே உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம தன்னம்பிக்கை அதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ நிச்சயமாக அந்த கதை கேட்குற நம்மளோட பார்த்துட்டு இருக்கிற ஒரு 1 லட்சம் பேருக்கு நிச்சயமாக அந்த கதை வந்து ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் நீங்களும் உங்கள் லைஃப்பில் எங்கேயாவது எப்போயாவது ஒரு ஃபெயிலியரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது, நமக்கு அவ்வளோதான் வாழ்க்கையே முடிஞ்சிச்சா, நம்மளுக்கு அதுக்கப்புறம் வேலை முன்னேறவே வழி இல்லையா அப்படின்னு நினைக்காதீங்க. வாய்ப்பை உருவாக்க கற்றுக்குங்க. கிடைக்கிற வாய்ப்பை வச்சு நீங்கள் மேலே வர்றதுக்கான முயற்சி பண்ணுங்க. உங்களை சுற்றி பாருங்கள், நிச்சயமாக உங்கள் திறமைக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கும். நிச்சயமாக நீங்களும் வெற்றிடலாம். நன்றி, வணக்கம், thank you.